கமருதீன்னாலே வாயை திறந்தா பொய், அப்புறம் என்கிட்ட இந்த படம்லாம் காட்டாதன்னு கமருதீனும் அரோரா கிட்ட ஆர்கியூமெண்ட் போட்டுட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. வினோத்தும் கமருதீனும் சொல்லிட்டு இருந்தாங்க, இவங்க நம்மளெல்லாம் ட்ரிகர் பண்ணி நம்மளுக்கு கெட்ட பேர் உருவாக்கி அவங்க நல்ல பேர் வாங்கிக்கிறாங்க, அதனால இனிமேல் எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டேன், டபுள் மீனிங் கேம்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஆதிரையே ரெண்டு பேருமே பாயிண்ட் அவுட் பண்றாங்க. விக்கல்கிட்ட வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. நம்ம மனசார ஒரு பர்சன் கிட்ட க்ளோஸா அவங்கள பொத்தி பொத்தி பார்த்துட்டு இருப்போம், பழகிட்டு இருப்போம், அவங்க கேம்காக நம்ம கிட்ட இப்படி நடந்துக்கும் போது எப்படி ஏத்துக்கிறதுன்ற மாதிரி. அப்புறம் கமருதீன் வந்து அரோரா கிட்ட போய் காமா பேசிட்டு இருந்தாரு. நீ வந்து எப்பயுமே நல்லா இருக்கணும் தான் நான் நினைப்பேன், நம்ம எவ்வளவு ஜாலியா இருந்திருக்கோம். நீ கமருதீன் வினோத் அரோரா டீமை பத்தி அந்த இடத்துல வினோத்துமே அப்படிதான் கேட்கிறாரு. ஆனா இந்த டீம்ல வந்து பாரு வரல, பிக் பாஸ் ஹவுஸே நம்ம மேல பொறாமப்பட்ட அளவு நம்ம இருந்தோம், நீ இப்போ ஜாயின் பண்ணிருக்க கூட்டணி சரியில்லை, அவ வந்து எங்களை மாதிரிலாம் ஜாலியா இருப்பாளா, கவுண்டர் கொடுப்பாளா, அவ ஏத்தி ஏத்தி தான் விடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
100 ஏக்கர் கேட்டட் கம்யூனிட்டியில 10,000 ஸ்கொயர் ஃபீட் பிளாட், அதோட ஏற்கனவே 7 to 8 அடி வளர்ந்த 100 ரெட் சாண்டல்வுட் மரங்களோட உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் வெறும் 399க்கு தராங்க. இல்ல உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி லேண்டை பிரிச்சு தரதுக்கும் தயாரா இருக்காங்க. இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.